India versus Australia semifinal 2 India 5 wicket வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வீழ்த்தி உலகக்கோப்பை ஃபைனலுக்கு மூணாவது முறையாக முன்னேறி இருக்காங்க. இந்த வெற்றி இந்தியாவுக்கு பயங்கரமான வெற்றியாக இருக்க போது உலகக்கோப்பை ஃபைனலுக்கு முன்னேறி இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜெமிமா ரோட்ரிகஸ் தாங்க. அவங்க அடிச்ச இந்த அருமையான ஒரு 100 தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இன்னைக்கு வந்து ஃபைனல் முன்னேறி இருக்காங்க. எல்லாமே இந்த வீடியோ பத்தி தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் அனுப்பி வாங்க தெளிவாக வீடியோவில் பார்த்தலாம். இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான மேட்ச், ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான மேட்ச். ஏன்னா அன்பீட்டனான ஒரு ஆஸ்திரேலியா அணி இது வரைக்கும் தோல்வி அடையில இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்ட ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா செமிஃபைனல்ல வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ச்ல இந்தியா எப்படியும் ஒரு ஜெயிச்சு, ஆனால் லீக் ஸ்டேஜஸ்ல இந்தியாவை பயங்கரமா வந்து ஒரு பெரிய ஸ்கோர் அடிச்சும் அதை சேஸ் பண்ணாங்க ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு எதிராக லீக் ஸ்டேஜஸ் பொறுத்த வரைக்கும். அதனால ஆஸ்திரேலியானாவே ஒரு டஃப்பான டீம். அப்படிப்பட்ட டீமுக்கு எதிராக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாஸ் வின் பண்ண ஆஸ்திரேலியா நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பவுல் பண்றோம், சாரி ஃபர்ஸ்ட் பேட் பண்றோம் அப்படின்னு டிசிஷன் எடுத்தாங்க. அந்த அந்த ஒரு மூவ் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லியே வேணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்களோட கேப்டன் அவங்களோட விக்கெட் வந்து இயர்லியாவே விக்கெட் விட்டாலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லிச்ஃபீல்ட் அண்ட் பார்த்தீங்கன்னா எலிசா பெர்ரி ரெண்டு பேரும் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டார்ட்டுங்கிறத கொடுத்தாங்க. எலிசா பெர்ரி ஒரு அருமையான இன்னிங்ஸ் பில்ட் பண்ணாங்க. லிச்ஃபீல்ட் ஒரு அருமையான 100 வந்து பதிவு பண்ணாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட ஸ்கோர் வந்து மல மல மலன்னு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. இந்தியாவோட பவுலர் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தும்சம் பண்ணாங்கன்னு சொல்லணும். லிச்ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் அவங்க மட்டும் பண்ணலாங்க. பிளஸ் ஸ்பின் வரிசையில வந்து ஹேஸ் ஹேர்னர் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில இந்தியாவோட பவுலரை போட்டு பிரி பிரின்னு பிரிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அனைத்து விக்கெட்டையும் இழந்து 49.5 பாலுக்கு அனைத்து விக்கெட்டையும் இழந்து 338 அப்படிங்கிற ஒரு இமாலய இலக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து நிர்ணயிச்சாங்க. இந்த இமாலய இலக்கை பார்க்கும் போதே இந்தியா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, 338னா எப்படியா சேஸ் பண்றது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்தியா செகண்ட் பேட்டிங் பிடிச்சாங்க. பிளஸ் சஃபாலி வர்மா இந்த வேர்ல்டு கப்ல முதல் முறையாக முதல் மேட்ச் விளையாடுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்தோடனே குயிக்காக ஒரு 2-3 பவுண்டரி கிளியர் பண்ணாங்க. இருந்தாலும் ரொம்ப நேரம் நிலைக்கல. அவங்களோட விக்கெட் வந்து இயர்லியா விக்கெட் விட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்மிருதி மந்தானா அண்ட் ஜெமிமா ரோட்ரிகஸ் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணுவாங்க நினைச்சிட்டு இருக்கும்போது ஸ்மிருதி மந்தானா வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா விக்கெட்டை விட்டாங்க. ப்ளஸ் வந்து அது ஒரு எதிர்பார்க்காத விக்கெட், அவங்களே எதிர்பார்க்கல, இது கேட்ச் தானா இது அவுட்டு தானான்ட்டு அவங்களே எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு வந்து ஒரு விக்கெட் வந்து அவங்க இழந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டக்குன்னு டக்குன்னு 2 விக்கெட் விழுந்ததுனால ஒரு ப்ரெஷர்ல போய் மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா வேர்ல்டு கப்புக்கு என்ட்ரி கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு மேட்ச், இந்த மேட்ச்ல ஜெயிச்சா ஃபைனல் முன்னேறிடலாம். அப்படிப்பட்ட ஒரு ப்ரெஷர்ல இயர்லியாவே ஒரு 2 விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறம் இந்தியா ஒரு பேக் புட்ல போய் விழுந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஜெமிமா ரோட்ரிகஸ் அண்ட் ஹர்மன் பிரீத் கவுர் ரெண்டு பேரும் இந்திய அணியை தூக்கி நிறுத்துனாங்கன்னு சொல்லுவோம். ஹர்மன் பிரீத் கவுர் பார்த்தீங்கன்னா 89 பாலுக்கு 88 ரன் அடிச்சு அருமையான ஒரு ஸ்கோர் பில்ட் பண்ணாங்க. பிளஸ் ஜெனிமா ரோட்ரிகஸ்க்கு நல்ல ஒரு சப்போர்ட்டுங்கிறது பண்ணாங்க. ஜெமிமா ரோட்ரிகஸ் பொறுத்த வரைக்கும் குயிக் செஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இன்னிங்ஸ், அதாவது 339 ரன் சேஸ் பண்ணோம் அப்படின்னா பொறுமை ரொம்ப வந்து மந்தமாக விளையாட முடியாது. பிளஸ் அக்ரோசிங் காமிச்சுன்னா விக்கெட்டை விட்டுருவீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஓவருக்கு 6 ரன் 7 ரன் அப்படின்னு ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ப்ளஸ் வந்து சிக்ஸ்லாம் அவங்களால பெரிய ஒரு சிக்ஸ் கூட அடிக்கல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய கேட்ச் ட்ரா பண்ணாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இன்னைக்கு வேர்ல்டு கப் முன்னேறதுக்கு ஒரு வழி வகுத்துச்சுன்னு சொல்லும். அவங்க ஒரு அருமையான ஒரு 100 பதிவு பண்ணாங்க. ஆனால் இந்தியா வந்து கடைசியில் அவங்க வந்து முடிச்சு கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். அதே மாதிரி அவங்க வந்து முடிச்சு கொடுத்தாங்க. ஜெனிமா தான், சாரி ஹர்மன் பிரீத் கௌர் தான் 88 ரன்ல விக்கெட் விட்டாங்க. அதுக்கப்புறம் தீப்தி சர்மா, ரிச்சா கோஷ் அவங்களோட பங்குக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 20 ரன் சம்திங் அடிச்சிருந்தாங்க. ப்ளஸ் ஆனால் இருந்து இறுதி வரைக்கும் கடைசி வரைக்கும் நின்னாங்க. ஜெமிமா ரோட்ரிக்ஸ் 127 ரன் அடிச்சு not out ஆகி இருந்தாங்க. மீதி 9 பால் நம்ம கைவசம் இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இலக்கு 338ங்கிற ஒரு பெரிய இலக்கை அசால்ட்டா நம்ம ஜெயிச்சு ப்ளஸ் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் ஃபைனல் முன்னேறி இருக்காங்க. ப்ளஸ் இந்த எமோஷனல் வேற மாதிரி இருந்தது. இந்த மாதிரி எமோஷனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் நம்ம பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஜெமிமா ரோட்ரிக்ஸ் வின் பண்ணிட்டு பயங்கரமாக வந்து கண்ணீர் விட்டு அழுதாங்க. Plus India world cup final முன்னேறி இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவோட வேர்ல்டு கப் ஃபைனல் அக்டோபர் 2ஆம் தேதி, சாரி நவம்பர் 2ஆம் தேதி வந்து மோத போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத நீங்க நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்மளோட shandru sixer YouTube channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன். நண்பர்களே, இன்னைக்கு India versus Australia second T20 match இருக்கு. மென்ஸ் T20 பொறுத்த வரைக்கும் அது இன்னும் வேற லெவலா இருக்க போகுது. அதையும் நம்ம வந்து கண்டு ரசிக்க தான் போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நம்ம வந்து நெக்ஸ்ட் பண்ணலாம். Bye bye friends.